சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகம் அந்த பாலியல் பலாத்கார வழக்கு தான் வந்து இன்னைக்கு ஒரு மெயின் டாப்பிக்காக இருக்குது. அந்த விஷயத்தை பற்றி எதிர்க்கட்சிகளாகட்டும் இல்லை நடுநிலையாக இருக்கிறவர்களாகட்டும் அவங்க என்னவெல்லாம் கேள்வி கேட்டாலுமே இங்கே திமுகவிலிருந்து வரக்கூடிய எதிர்ப்பு குரல் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த இது விஷயம் நடந்த போது குரல் கொடுத்தியா, குஜராத்தில் இது நடந்த போது குரல் கொடுத்தியா, பொள்ளாச்சி சம்பவத்தில் குரல் கொடுத்தியா, இந்த மாதிரியே வந்து எதிர்கேள்விகள் கேட்டு இந்த கேள்வி கேட்கிறவங்களுடைய குரலை நசுக்கிற வேலையை தான் இவங்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுடைய கெட்ட நேரமோ என்னமோ இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. அந்த வழக்கில் நீதிபதிகள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே சமூக வலைதளத்திலே ஆகட்டும் இல்லை எதிர்க்கட்சி தலைவர்களாகட்டும் இவங்கெல்லாம் என்னவெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அந்த கேள்விகளை இன்னைக்கு நீதிபதிகளும் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம கேட்ட கேள்வியில் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. நம்ம கேள்வி கேட்டால் தான் வந்து குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு அப்படின்னு சொல்லி இவங்க எஸ்கேப் ஆகிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீதிமன்றம் கேட்டால் இவங்க பதில் சொல்லித்தானே ஆகணும். நீதிமன்றம் என்ன கேட்டிருக்கு வாங்க பார்க்கலாம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுகவினருடைய வாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, குற்றம் நடந்தது, நாங்கள் யாரும் இல்லைன்னு சொல்லலை, அது தப்பு தான். ஆனால் அந்த பெண் வந்து புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் அந்த குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே நாங்கள் வேறு என்ன செய்யறது, இதுக்கு மேலே நீங்கள் வேறு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் வந்து திமுகவினர் தொடர்ச்சியாக சொல்லக்கூடியது. ஆனால் இங்கே வந்து பேசு பொருளாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி முதல்ல வந்து இந்த எஃப்ஐஆர் காப்பி ரிலீஸ் ஆனது எப்படி, அந்த எஃப்ஐஆர் நீங்கள் எப்படி போட்டிருக்கீங்க, மூன்றாவதாக அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஞானசேகரன் என்பவர் திமுக நிர்வாகியாக இருந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய முதல் கட்ட தலைவர்களுடைய நெருக்கமாக இருந்திருக்காரு. அப்போ அந்த அதிகாரத்தை அவர் பயன்படுத்தியிருக்காரா இல்லையா, அவர் மேலே ஏற்கனவே 20 வழக்குகள் இருக்கு அப்படின்னு டிஜிபியே சொல்றாரு. அப்படி இருக்கிற போது ஒரு ஹிஸ்டரி ஷீட்டராக இருக்கிறவரை கண்காணிக்காம ஏன் விட்டாங்க? இந்த விஷயமெல்லாம் சேர்ந்து தான் சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த கேள்வியைத்தான் நம்ம திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கோம். ஆனால் திமுகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்கள் தான் நடவடிக்கை எடுத்துட்டோம் இல்லை, நாங்கள் தான் நடவடிக்கை எடுத்துட்டோம் இல்லை, நீங்கள் எடுத்தீங்களா, பொள்ளாச்சி சம்பவத்தில் எடுத்தீங்களா, அங்கே எடுத்தீங்களா, இங்கே எடுத்தீங்களான்னு திரும்ப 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 ஒரே பதிலை வந்து சொல்லி அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்களே தவிர இந்த சர்ச்சைக்குரிய விஷயங்களுக்குள்ள அவங்க வர்றதே இல்லை. ஸோ நீங்கள் திமுகவினருடைய ட்வீட் ஆகட்டும் இல்லை திமுகவினர் எப்படி இதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாவே நான் சொல்றது உங்களுக்கு புரியும். ஆனால் நீதிமன்றம் இந்த பாயிண்ட்டை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு? எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு வந்து தொழில்நுட்ப கோளாறு தான் காரணம் அப்படின்னா அதற்கு நீங்கள் வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க. அதாவது அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது எதுக்கு போட்டீங்க அப்படிங்கிறது நீதிமன்றத்துடைய கேள்வி. இப்படி எஃப்ஐஆர் வந்து லீக் ஆச்சு அப்படின்னா காவல்துறையை நோக்கி வரக்கூடிய பெண்கள் வந்து என்ன நினைப்பாங்க, எப்படி வந்து அவங்க காவல்துறையை நம்பி புகார் கொடுக்க வருவாங்க, இது எவ்வளவு பெரிய சீரியஸான விஷயம் அப்படிங்கிறத வந்து நீதிபதிகள் பதிவு பண்ணியிருக்காங்க. அரசு வழக்கறிஞர் அதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த எஃப்ஐஆர் வந்து யாரோ டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, டவுன்லோட் பண்ணி ஒரு 14 பேர் தான் பார்த்துருக்காங்க, அது வந்து ஊடகங்கள் வழியாக தான் வந்து வெளியில லீக் ஆயிருக்கு, தமிழக ஊடகங்கள் தான் வந்து இதை வெளியில பரப்பியிருக்காங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் வாதம் பண்ணியிருக்காரு. இதற்கு வந்து தமிழக ஊடகங்கள் வந்து கேள்வி கேட்பாங்களா, அவங்க தான் அதை செஞ்சேன்னு ஒத்துக்குவாங்களா, இல்லை அதற்கு வந்து அமைச்சர்கிட்டயோ இல்லை வந்து தமிழக அரசுகிட்டயோ வந்து எப்படி எங்கள் மேலே வந்து பழி சொல்லலாம்னு கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதே மாதிரி காவல் ஆணையர் அருண் அவர்கள் பேட்டி கொடுத்தார் இல்லைங்களா, அந்த பேட்டியை பற்றியும் நீதிபதிகள் வந்து கேள்வி கேட்டிருக்கு. அவர் பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி முறையாக அரசுலேருந்து அனுமதி வாங்கினாரா அப்படிங்கிறது முதல் கேள்வி. விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒருவர் மட்டும்தான் குற்றவாளி அப்படிங்கிறத அவர் எப்படி முடிவுக்கு வந்தாரு, அதை எப்படி வந்து பொதுவெளியில அவர் சொல்லலாம் அப்படிங்கிறதையும் கேள்வியா கேட்டிருக்காங்க. இந்த காவல்துறை ஆணையர்னு மட்டும் இல்லை, திமுக சார்பா யார் பேசினாலும் சரி, திமுக கூட்டணி கட்சிகள் சார்பா யார் பேசினாலும் சரி, அவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு ஆர்கியூமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, குற்றச்சாட்டு பதிவு பண்ண உடனே அவங்க புகார் கொடுத்த உடனே 2 மணி நேரத்தில் நாங்கள் பிடிச்சிட்டோம். எல்லாரும் யாரை பார்த்தாலும் இதே தான் சொல்றாங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இதே தான் சொல்லுவார், உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும் இதே தான் சொல்லுவார், டிஜிபியும் இதே தான் சொல்லுவார், கூட்டணி கட்சி தலைவர்களும் இதே தான் சொல்லுவாங்க, சமூக வலைதளங்களில் களமாடக்கூடிய திமுகவினரும் இதே தான் சொல்லுவாங்க. அப்போ இவங்களுடைய அந்த நெரேட்டிவ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான், நாங்கள் செயல்பட்டு விட்டோம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஆனால் இதில் பியூட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே விஷயத்தை நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அந்த பொண்ணு புகார் கொடுத்ததுக்கு அப்புறமா 2 மணி நேரத்தில் நாங்கள் வந்து அவங்கள பிடிச்சிட்டோம். அப்படி இருக்கிற போது காவல்துறையை பாராட்டாமல் நம்ம வந்து கேள்வி கேட்கறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு உயர் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கார். அப்போ இந்த லிங்கை நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்த அளவுக்கு வந்து ஒரு நுணுக்கமான அரசியல் இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கிறது. என்னுடைய ஃபேஸ்புக் பதிவுகளை நான் எழுதுகிற போதும் இதைத்தான் வந்து நான் சுட்டி காட்டுவேன். எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறது தான் வந்து திமுகவுடைய பலம். அதை வந்து அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஆர்கனைஸ்டாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல செயல்படுவாங்க. ஆனால் நீதிபதிகள் இதற்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, காவல்துறையுடைய வேலை வந்து குற்றவாளியை பிடிக்கிறதும் தான், அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குற்றத்தை தடுப்பது தான் காவல்துறையுடைய முக்கியமான வேலை.
அதை நீங்கள் செய்ய தவறிட்டு இப்போ வந்து பாராட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன நியாயம் அப்படிங்கிறது தான் வந்து நீதிபதிகள் கேட்ட கேள்வி. அது நியாயமானதும் கூட. அண்ணாமலை அவர்களும் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றார். ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் 20 வழக்கு அவன் மேலே இருக்கு அப்படிங்கிற போது அவனை நீங்கள் கண்காணிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த குற்றச்செயலை நீங்கள் தடுத்திருக்கலாம். நீங்கள் ஏன் அதை செய்யலை அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அப்போ ஏன் செய்யலை அப்படிங்கிறதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு காரணம் சொல்றாரு. அவன் வந்து திமுகவுடைய நிர்வாகியாக இருந்திருக்கான். திமுகவுடைய முதல் கட்ட தலைவர்கள் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட மா சுப்பிரமணியம் இவங்களுடைய எல்லாம் போட்டோ எடுத்திருக்கான். அவங்களுடைய நிகழ்ச்சிகளில் தொடர்ச்சியாக கலந்துக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கிற போது எந்த போலீஸ் வந்து அவனை விசாரிக்க முடியும்? எந்த போலீஸ் வந்து அவனை கண்காணிக்க முடியும்? அவங்க நம்மளுக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு அவங்க விலகிட்டாங்க. இவன் தைரியமாக குற்றம் செஞ்சிருக்கான். இது இப்படித்தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட இதே தான் வந்து நீதிமன்றங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குற்றச்செயலுக்கு அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நீதிபதிகள் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு இந்த விஷயத்துக்காக அறிக்கை தாக்கல் செய்யணும், அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகமும் வந்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. கூடவே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து 25 லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடாக வழங்க வேண்டும். ப்ளஸ் அவங்களுடைய கல்வி கட்டணம், விடுதி கட்டணம் எல்லாத்தையும் அண்ணா பல்கலைக்கழகமே ஏற்றுக்கணும். அவங்க தொடர்ச்சியாக படிக்கிறத நீங்கள் உறுதி செய்யணும். அவங்க இந்த விஷயத்தினால அவங்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் நீதிபதிகள் கண்டிப்போட தெரிவிச்சிருக்காங்க. சரி, இது எல்லாமே சொன்னதுக்கு அப்புறமா நீதிபதிகள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கை வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு நாங்கள் மாத்துறோம். தமிழகத்தை சேர்ந்த பெண் அதிகாரிகள், முக்கிய அதிகாரிகள் 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்படும். அவங்க தான் வந்து இந்த வழக்கை விசாரிப்பாங்க. அவங்க விசாரித்து அந்த அறிக்கையை எங்களுக்கு தாக்கல் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் அண்ணாமலை ஆகட்டும், திரு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும் எல்லாருமே வரவேற்று பேசியிருக்காங்க. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு போகணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கு பதிலாக வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த வழக்கை விசாரிச்சாங்க அப்படின்னா, அதுவும் நீதிமன்றத்தோட மேற்பார்வையில் இந்த வழக்கு விசாரிக்கப்படும் போது கண்டிப்பாக உண்மைகள் வெளியில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த விசாரணை முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து நம்ம அமைதியாக இருக்கணும். திரு அண்ணாமலை அவர்களும் அதை தான் இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இந்த நடவடிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். மறுபடியும் வந்து இந்த கேஸ் வந்து வேற ரூட்டில் போகுது அப்படின்னா அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நாங்கள் பார்ப்போங்க. பட் ஆனால் இந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம். அவங்க விசாரிக்கட்டும், என்ன முடிவு வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. பட் இதில் எல்லாமே கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க. அவர் திமுக நிர்வாகி அப்படிங்கிறதுக்கு வந்து ஏகப்பட்ட ஆதாரங்கள், போட்டோ ஆதாரங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக 3 நாளாக வந்து தொடர்ச்சியாக போட்டோ ஆதாரங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து கூட வந்து ஒரு போட்டோ வெளியில் வந்திருக்கு. திரு மா சுப்பிரமணியம் மருத்துவத்துறை அமைச்சர் அவரோட வீட்டில் போய் வந்து பிரியாணி சாப்பிட்ருக்காரு. சமீபத்தில் நடந்த அந்த பெஞ்சல் புயலுடைய நிவாரண உதவிக்காக மா சுப்பிரமணியம் அவர்கள் போகும்போது இந்த நபர் வந்து பின்னாடி இருந்திருக்காரு. அப்ப இந்த அளவுக்கு வந்து திமுகவோட நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் இந்த திமுகவினர் எல்லாருமே சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஏங்க, நிவாரண உதவி கொடுக்க போகும்போது யார் வேணால் வரலாம், எங்கள் கட்சி நிகழ்ச்சிக்கு யார் வேணால் வரலாம், யார் வேணால் வந்து உதயநிதியோட ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் பொறுப்பாக முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஈவன் உயர்நீதிமன்றமும் அதே தான் சொல்கிறாங்க. நம்ம இங்கே சொல்கிற விஷயங்கள் வந்து இந்த சம்பவத்தில் அவர் வந்து உதயநிதியோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, மா சுப்பிரமணியத்தோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, அதனால் இவங்களுக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்குது அப்படின்னு யாரும் சொல்லலை. அதை வந்து முதல்ல திமுகவினர் புரிஞ்சுக்கணும். அப்படி யாருமே சொல்லலை. ஆனால் இந்த தொடர்புகளை வச்சு தான் அவர் வந்து அந்த குற்றத்தையே செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத திமுகவினர் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பதான் வந்து அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஏற்கனவே குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட இருந்து அவங்க விலகி இருக்க முடியும். குறைந்தபட்சம் வந்து திமுகவில் அந்த மாதிரியான குற்ற பின்னணி இருக்கிற நபர்களை வந்து கண்காணிக்க சொல்ல முடியும். அவங்க குற்றம் செய்யற மாதிரி இருந்ததுன்னா தெய்வதாட்சணியம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க சொல்ல முடியும். இதெல்லாம் தான் திமுகவினர் செய்யணுமே தவிர நம்ம இதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து திமுகவினர் திரும்ப திரும்ப யோசிக்கிறாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. குற்றவாளிகளுக்கு சாதகமாக செயல்படுறது இது வந்து முதல் தடவை கிடையாது. ஏன்னா இந்த வழக்கிலேயே வந்து சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்களை நீதிபதிகளும் எழுப்பியிருக்காங்க, நம்மளும் கேட்டிருக்கோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே சென்னையில் வந்து கோயம்பேட்டில் ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரத்தால் பாதிக்கப்பட்டாங்க. அந்த வழக்கும் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா அந்த வழக்கு பெரிய அளவுக்கு கவனத்தை பெறலை. ஒரு சிறுமி மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போகிற இடத்துல செக் பண்ணுற டாக்டர் வந்து அதிர்ச்சியாக பார்க்குறாரு. ஏன்னா அந்த பெண் வந்து அந்த சிறுமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் பலாத்கார துன்பத்தை வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க. அந்த பெற்றோர்களும் வந்து அந்த அளவுக்கு வந்து விவரம் இல்லாதவங்க இருக்காங்க. அப்படிங்கிறதுனால அந்த டாக்டரே என்ன பண்ணுறாரு, காவல்துறை அழைத்து அவரே புகார் கொடுக்குறாரு, இந்த மாதிரி இருக்கு, இதை விசாரிங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த வழக்கு விசாரணை எப்படி ஆகுது அப்படின்னா, யார் வந்து அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டாங்களோ அவங்க மேலே வந்து கோவப்படாமல் இந்த சிறுமியுடைய பெற்றோர்களையே வந்து அடித்து துன்புறுத்திருக்கு போலீஸ். இது தொடர்பாக அந்த பெற்றோர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட, இன்னைக்கு எப்படி வந்து இந்த வழக்கை தானாக முன்வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டதோ அதே போல அந்த வழக்கையும் அந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுமியுடைய பாலியல் வழக்கையும் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை கையில் எடுத்தாங்க. இந்த வழக்கில் எப்படி வந்து எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆச்சோ அந்த வழக்கில் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த சிறுமி கிட்ட காவல்துறை விசாரணை செய்வாங்க இல்லைங்களா, அந்த ஆடியோ லீக் ஆச்சு. இன்னைக்கு எப்படி நீதிமன்றம் கேள்வி கேட்டதோ அதே மாதிரி அன்னைக்கும் கேள்வி கேட்டாங்க, இந்த ஆடியோ காவல்துறை ரிலீஸ் பண்ணாமல் எப்படி ரிலீஸ் ஆகும்? போலீஸ் தாங்க வந்து விசாரிக்கிறாங்க, போலீஸ் தாங்க ரெக்கார்ட் பண்றாங்க, அந்த ஆடியோ எப்படிங்க வந்து வெளியில லீக் ஆகும்? அப்போ இதற்கு பின்னாடி மறைமுக நோக்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்டு தமிழக காவல்துறை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு அந்த காரணத்தை சொல்லி இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்துறாங்க. ஆனால் தமிழக அரசு என்ன பண்ணாங்க, நேராக உச்சநீதிமன்றம் போய் சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போனாங்க. அங்கே வந்து இந்த வழக்கில் தமிழக அரசுக்காக வாதாடினது யாரு அப்படின்னா இந்தியாவிலேயே முன்னணி வக்கீலான முகுல் ரோகத்கி அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய ஒரு நாள் ஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சாதாரண சிறுமியுடைய பாலியல் வழக்கு, இந்த வழக்கில் காவல்துறை சரியாக செயல்படல அப்படிங்கிறது நீதிமன்றத்துடைய முடிவு. நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. இதை ஏற்றுக்கிறதுல தமிழக அரசுக்கு என்ன பிரச்சனை? எதற்காக வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகணும்? எதற்காக இவ்வளோ பெரிய வக்கீலை வச்சு அதை வாதாடணும், எதிர்க்கணும்? உச்சநீதிமன்றம் இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இல்லை இல்லை, இந்த வழக்கில் வந்து சிபிஐக்கு போனால் 5-6 வருஷம் ஆகும், இது அவ்வளோ நாள் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதே மாதிரி எஸ்ஐடி, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், இந்த வழக்குக்கு எப்படி வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்களோ, சிறப்பு புலனாய்வு குழு போட்டாங்களோ, சென்னை உயர்நீதிமன்றம் பண்ணியிருக்காங்களோ, அதே மாதிரி உச்சநீதிமன்றமும் அந்த சிறுமியோடைய வழக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிச்சிருக்காங்க. அதில் வந்து தமிழக கேடர் அதிகாரிகள் யாருமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் 3 பெண் அதிகாரிகள் அதில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்குடைய அந்த புலனாய்வு குழு விசாரிக்கிறத வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கண்காணிக்கணும் அப்படின்னும் போட்டிருக்காங்க. அப்போது இந்த பேட்டர்ன் பாருங்க, அங்கேயும் வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்காக தமிழக அரசு ஏதோ ஒரு முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கிலையும் வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக அல்லது இன்னொரு குற்றவாளி இருக்காரா அப்படிங்கிற அந்த சந்தேகம் எழுவதற்கு முன்னாடியே அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கான வேலைகள் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த சந்தேகம் இருக்கு நம்மளுக்கு. இது மாதிரி வந்து நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அதனால தான் இந்த வழக்கில் வந்து திமுகவை பார்த்து நம்ம கேள்வி கேட்கிறோம். அதனால தான் வந்து திரு அண்ணாமலை அவர்களுடைய போராட்டமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானது. அந்த போராட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் கவன ஈர்ப்பாக இருந்தது. நேஷனல் மீடியா வரைக்கும் இதை எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அவருடைய ப்ரெஸ் மீட் 2 நாளைக்கு முன்னாடி அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தார். அந்த அளவுக்கு கோபமாக ஆவேசமாக அவர் வந்து பேசி யாரும் பார்த்ததில்லை. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் என்ன பேசினாரோ அது எல்லாத்தையுமே நீதிமன்றம் கேள்வியாக கேட்டிருக்குங்க. அன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்காக வந்து நீ அப்படி அப்படி பேசலாம் அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? ஆனால் பாயிண்ட்டு நீதிமன்றம் அதே கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்போ அண்ணாமலை பேசுனதில் எந்த தப்பும் இல்லை, அவருடைய செயல்லையும் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வழக்கில் மேற்கொண்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மை வெளியே வரட்டும், அதைத்தான் நம்ம வந்து விரும்புகிறோம். ஏன்னா இங்கே வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, தமிழக அரசு, காவல்துறை இவங்க குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகம் கிளியர் ஆகட்டும், நாமளும் வந்து வரவேற்போம். நன்றி.